ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் சுமை நம்மளுக்கு வந்து தீரதுக்கு வேண்டி முருகப்பெருமானை வந்து எந்த நாளில் வந்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தீராத கடன் பிரச்சனையில் வந்து நம்ம வந்து சீக்கிரமாக தீர்ந்து வெளியே வர முடியுங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருகபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து என்னைக்கு வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் வந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதுவும் வந்து ஹோரை நேரம் செவ்வாய்க்கிழமை பூஜை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஸோ வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில ஹோரை நேர பூஜை வந்து எப்போதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஹோரை நேரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 to 7 வரும், மத்தியானம் வந்து 1 to 2, இரவு நேரம் வந்து 8 to 9. இதில் வந்து நீங்கள் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகள் வந்து செய்யலாம். என்ன பூஜை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து முருகர் படம் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து பூஜைகள் செய்யலாம். இல்லை வேல் வச்சுருக்கீங்க, முருகரோட சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா சிலை வழிபாடு பண்ணலாம், வேல் வழிபாடும் பண்ணலாம். அது வந்து என்ன மாதிரியான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 6 வெற்றிலை தீபம் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏற்றிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து தீராத கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக நம்ம வந்து வெளியே வர முடியும். ஸோ வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன இது இருக்குதோ, முருகர் படம் இருந்ததுன்னா முருகர் படத்துக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை வேலும் சிலையும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ வாசனையான பூக்கள்னால வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. என்ன விதமான நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் வைத்துக்கோங்க. நெய்வேத்தியமே வைக்க முடியல அப்படின்னா பால் வந்து வைக்கலாம், பசும்பால் வைக்கலாம். இல்லை வந்து பாக்கெட் பால் வாங்கினீங்கன்னா அப்படியே பிரித்து ஒரு கப்பில் ஊற்றி அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு மணப்பலகையை எடுத்து அதில் வந்து சர்க்கோண கோலம் போட்டுக்கோங்க. அதில் வந்து முருகரோட மூல மந்திரமான ஓம் சரவண பவாங்கிறத வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கு மேலே ஒரு தாம்பழத்தட்டு வச்சு அந்த தாம்பழத்தட்டில் வந்து 6 வெற்றிலை வந்து நல்லா கழுகி அதை வந்து தொடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையோட காம்பை வந்து வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம விளக்கு போடும்போது அதில் போடுறதுக்கு வந்து இந்த காம்பு வந்து யூஸ் ஆகும். ஸோ அந்த காம்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வெற்றிலைக்கு நடுவில் வந்து உங்கள்கிட்ட வந்து அகல் விளக்கு இருந்ததுன்னா அகல் தீபம் போடலாம். இல்லை நிறைய பேர் இப்போ வந்து ஓம் விளக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்குறாங்க. எந்த விளக்கு இருக்கிறோ அந்த விளக்கு வச்சு போடலாம். ஒரு விளக்கும் போடலாம், 6 விளக்கும் போடலாம். ஸோ வந்து உங்கள்கிட்ட எத்தனை விளக்கு இருக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். வெற்றிலை தீபம் வந்து நம்மளுக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய தீபம். தொடர்ந்து வந்து நம்ம வந்து இதை வந்து ஹோரை நேர வழிபாட்டில் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளோட கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து வெளிவர முடியும். நெய் தீபமாக போடுறது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு அந்த 6 வெற்றிலை காம்பையும் உள்ளே போட்டு நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணலாம். பஞ்ச பாத்திரம் இருந்தது அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணீரில் வந்து பச்சை கற்பூரமும் சிறு துண்டு ஏலக்காவும் போட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணீரை வந்து நல்லா வந்து வச்சுக்கோங்க, வாசனையாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உங்களால் பழம் வைக்க முடிந்தது அப்படின்னா பழம் வச்சுக்கோங்க. என்ன நைவேத்தியம் வைக்க முடியுமோ அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது முருகர்கிட்ட வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான கடன் இருக்குதுன்னு சொல்லி அது வந்து சீக்கிரமாக தீரணும்னு சொல்லி உங்களோட வேண்டுதல்களை வச்சுட்டு ஒரு சிவப்பு நிற துணியில் ஒரு 11 ரூபாய் எடுத்து நீங்கள் வந்து முடிஞ்சு அதை வந்து முருகரோட பாதத்தில் வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து கட்டாயமாக ஏதாவது ஒரு முருகர் கோவிலுக்கு வந்து உங்களால் போக முடிஞ்சுது அப்படின்னா தொடர்ந்து 6 வாரங்கள் வந்து போங்க. இல்லாட்டி எப்போ 6 வாரம் உங்களுக்கு போக முடியுதோ அப்படி போயிட்டு 7வது வாரமாக இந்த காசை வந்து நீங்கள் வந்து முருகரோட உண்டியலில் கொண்டு போய் சேர்த்துருங்க. தொடர்ந்து 6 வாரம் கோவிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லை மாதத்தில் ஒரு நாள் போக முடியுதுன்னா தொடர்ந்து 6 மாதம் போயிட்டு அப்புறம் வந்து 7வது தடவையாக போகும்போது நீங்கள் வந்து அந்த காசை வந்து அந்த கோயில் உண்டியலில் வந்து சேர்த்துருங்க. கட்டாயமாக இப்படி வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்ணும்போது கண்டிப்பாக ஏதாவது தடைகள் வரதான் செய்யும். அதையும் தாண்டி நம்ம வந்து செய்யணும். செஞ்சுட்டு முருகரோட மூல மந்திரமான ஓம் சரவணபவாவை வந்து நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது எந்த விதமான தீர்க்க முடியாத கடன்களையும் நம்ம அப்பன் முருகன் வந்து உங்களுக்காக தீர்த்து வைப்பார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம்ம அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.